ஒரு 2 லட்சம் குடும்பங்கள் தொழில் முனைவோர்களாக மாறுது. அவங்க எவ்வளோ ஷாம்பு தயாரிப்பாங்க, எவ்வளோ சோப்பு தயாரிப்பாங்க. லோக்கலைஸ்டு ப்ராடக்ட் குவாலிட்டியாக வரும். நீங்கள் அபண்டன் ப்ரொடக்ஷனில் தான் குவாலிட்டி காம்ப்ரமைஸ், கம்மியான ப்ரொடக்ஷனில் குவாலிட்டி காம்ப்ரமைஸ் ஆகாது. இப்போ நெய் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், முன்னாடி வந்து ப்ராசஸ் வேறு மாதிரி பண்ணிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா மிஷினரியில் வருது. இப்போ நம்ம பால்னு ஒன்று வெள்ளையாக குடிக்கிறோம், அது பாலா இல்லையானே நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் லோக்கலைஸ்டு ப்ரொடக்ஷன் இருந்த வரைக்கும் நம்ம வீட்டிலேயே பக்கத்துலேயே ஒரு தெருவில் இந்த பால்காரர் இருப்பார், அவர் வீடு வீடாக கொடுப்பார், அது பால் தான் நமக்கு தெரியும். தண்ணியே கலந்துருந்தாலும் அது பால் தான். ஆனால் இப்போ நம்ம குடிக்கிறது பாலானே நமக்கு தெரியல. அபண்டன் ப்ரொடக்ஷனில் இந்த பிரச்சனைலாம் இருக்குது. நீங்கள் லோக்கலைஸ்டு ப்ரொடக்ஷன் இருக்கும்போது செல்ஃப் ரிலையண்ட்டும் வரும், சுயசார்பும் வரும், சுதேசியும் வரும். அதே சமயத்தில் நாமளும் வியாபார ரீதியாக முன்னேற முடியும். எவ்வளோ அருமையான திட்டம். நீங்கள் என்ன பண்ணீங்க, உரிமை தொகைன்ற பேரில் 1000 ரூபாய் கொடுத்தீங்க. நீங்கள் ஏற்றி வச்சிருக்கிற விலைவாசிக்கு தமிழகத்தில் கட்டிடப் பொருட்கள் விலை உயர்வு, பால் விலை உயர்வு, நீங்கள் வந்து இங்கே பண்ணி வச்சிருக்கிற அநியாயத்துக்கு கரண்ட் பில் உயர்வு. நீங்கள் கரண்ட் பில் உயர்வு ஒன்று, எல்லா வீட்டுக்காரரும் ஒரு மாசத்துக்கு 10,000 ரூபாய்க்கு குடிக்கிறார். அந்த 10,000 ரூபாய் உங்களுக்கு தான் வருது. வீட்டம்மாவுக்கு நீங்கள் 1000 ரூபாய் லஞ்சம் கொடுக்குறீங்க. தொலைநோக்கு நீங்கள் சார் அதுவும் பணம் கொடுக்குறதா இதுவும் பணம் கிடையாது. அங்கே பெண்கள் தொழில் முனைவோர்களாக மாற வேண்டும்ன்றதுக்காக 2 லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. அவங்க நீங்கள் கம்பெனி ஆரம்பிங்க, அந்த கம்பெனியை வந்து நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் வீட்டுக்காரர் 10,000 ரூபாய்க்கு மாதம் குடிக்கிறாரு, குடல் அவிஞ்சு போச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு 20,000 செலவு பண்ணுறீங்க, உங்களுக்கு 1000 ரூபாய் நாங்கள் லஞ்சமாக கொடுத்து உங்கள்கிட்ட வாங்குறோன்றீங்க. நீங்களா இதை பேசலாமா சார்?